வணக்கம் நண்பர்களே. அதாவது செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடி ஊழல் வழக்கில் இப்போ மாட்டியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வரிசையில் யார் வருவாங்க அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா செந்தில் பாலாஜி மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய புள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்சியில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையுமே லாக் பண்ணும். அதை தாண்டி பல கட்சிகளில் பல அமைச்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊழல் செஞ்சுருக்கிறாங்க. அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையங்காலமாக பிடிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி அமலாக்கத்துறை இது சைட்லேருந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உதயநிதி ஏன் இப்போ வந்து கைது அப்படின்ற மாதிரி ஒரு இது போட்டிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது, உதயநிதி ஸ்டாலின் அறக்கட்டளை நடத்திட்டு இருக்காருங்களா, அதில் வந்து இது ஒரு 30 சில்லற 36 35 சம்திங் வந்து பார்த்திங்கன்னா 36 லட்சமோ 35 லட்சமோ அந்த தொகை வந்து பார்த்திங்கன்னா சரிவர கணக்கு வழக்கு இல்லாமல் பண பரிவர்த்தனை நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து சர்ச் வாரண்ட், அதாவது அவர் வீடுகள்லேயும் ஆஃபீஸ்கள்லேயும் அவருடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ரைடு விட போகிறதா ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதற்கு அனுமதி கிடைத்தால், அதாவது மேலிடத்துலேருந்து அதுக்கான அனுமதி கிடைத்தால் உடனடியாக அவருடைய வீட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய உறவினர்கிட்டையும் நண்பர்கிட்டையும் எல்லா இடத்துலையும் ரைடு பண்ணுவாங்க அப்படின்றது உறுதி அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ செந்தில் பாலாஜியை வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா கைது செய்வதாக முடிவெடுத்த நிலையில் அவர் வந்து இதய வலி காரணமாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. அமலாக்கத்துறையினும் வந்து பார்த்திங்கன்னா அவரை கைது செய்வதற்காகவும் விசாரணை செய்வதற்காகவும் பல்வேறு கட்ட முயற்சிகளை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. பல அமைச்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதன் வாயிலாக வந்து பார்த்திங்கன்னா தப்பிக்க முயற்சி செய்வார்கள், தப்பிக்க முயற்சி செய்கிறார்கள் அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் வெளியாகி கொண்டே இருக்கிறது. ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள் வாயை திறந்தால் விசாரணை கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் செஞ்ச ஊழலில் யார் யாருக்கெல்லாம் பங்கு இருக்குது, யார் யாருக்கெல்லாம் பண பரிவர்த்தனை செஞ்சுருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல்லாம் கிடச்சிச்சின்னா அடுத்த லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி அவர்களும் மாட்டுவாங்க, அவங்ககிட்ட எப்படி இருக்கும், அவரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊழலில் ஈடுபட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து பெரிய பெரிய அமைச்சர்களும் வந்து மாட்டுவாங்க. இதனால் திமுக ஆட்சியே வந்து பார்த்திங்கன்னா கவுந்துரும், திமுக ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அகல பாதாளத்துக்கு போயிடும், மேலே ஏறி வர்றது ரொம்ப கஷ்டம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தப்பை வந்து எந்த அளவுக்கு சரி செய்யணுமோ அந்த அளவுக்கு சரி செய்யணும். மூடி மறைக்க பார்த்தாங்கன்னா கட்சி வந்து பார்த்திங்கன்னா துண்டு துண்டாக உடஞ்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஆவேசமான கோபத்தை வந்து வெளிப்படுத்திகிட்டு இருக்காங்க. தமிழக மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி 3000 கோடி ஊழல் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் தமிழக மக்களே வந்து பார்த்திங்கன்னா கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெயருடன் நல்ல குணமான மனுஷன் அப்படின்ற ஒரு பெயரோடு வந்து இப்போ இருக்கிறாரு. அவரோட தொகுதியிலும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி அவர் ஒரு கதாநாயகனாகவும் ஒரு அரசியல்வாதியும் ஒரு நல்ல தலைவனாகவும் அவர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஊழல் செஞ்சு மாட்டிக்கிட்டாரு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா திமுக மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கையே வந்து பார்த்திங்கன்னா வலுவிழந்துரும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ சொல்லணுங்க. ஏன்னா இப்போ செந்தில் பாலாஜியோட வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து பார்த்திங்கன்னா திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊழல் வழக்கு வந்து இப்போ உருவாயிருக்கு தமிழ்நாட்டில். அடுத்தடுத்து இதை தாண்டி பெரிய பெரிய ஊழல் வந்துச்சு அப்படின்னு வைங்களேன், தமிழ்நாட்டு மக்களை வந்து பார்த்திங்கன்னா மதிக்கவே மாட்டாங்க. தமிழக அரசியலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொச்சப்படுத்திட்டீங்க அப்படின்ற அளவுக்கு நிறைய ஒரு விதமான ஒரு விமர்சனங்கள் வந்து இப்போ நம்ம முன்னாடி வைப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ கூடிய சீக்கிரமே செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா குற்றவாளி இல்லைன்னு நிரூபித்தா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல மரியாதை மற்ற மாநிலங்களையும் சரி மற்ற நாடுகள்லையும் சரி நல்ல மரியாதை கிடைக்கும். அப்படி இல்லைன்னு வைங்களேன் எல்லாத்துக்குமே ஒரு கெட்ட பெயராக தான் வந்து பார்த்திங்கன்னா விழும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்ற அந்த கேஸை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.